மக்களை பாருங்க, பூக்கள் பால்சம் ரெண்டு கலரு. இந்த பூக்களாட்டு மாடி பூரா மஞ்சள் காடு தெரியுதுங்களா? சூப்பராக இருக்கா பார்க்கறதுக்கு, மஞ்ச மஞ்சேன்னு. சங்கு புஷ்பத்துலேயும் இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, மூணு நிற்கா. இந்த பக்கத்தில் பாருங்க மஞ்சள் காடை பாருங்க. தொட்டால் வாடியிலையும் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, நாலு பூ. இது இன்னும் விரியல்ல, நான் நேரமாக மாடிக்கு வந்துட்டேன். ம் மெக்சிகோ அங்கே ஒன்று. இன்னைக்கு பூக்கள் கொஞ்சம் கம்மி பார்த்துருங்க. செம்பருத்தியில் இவள் ஒரு அழகி, இவள் ஒரு அழகி, மூணு பேர் இன்னைக்கு, மூணு பேர். ஒன்று, ரெண்டு, மூணு, மூணு அழகிகள். சைனீஸ் வெல்வெட்டு பாருங்க. மஞ்சள் கூட்டத்தை பற்றியெல்லாம் சூப்பராக இருக்கா பார்க்கறதுக்கு, மஞ்சள் மஞ்சேன்னு மஞ்சள் கூட்டம். இவங்க வந்து புதுசாக வந்திருக்க வாடாமல்லி. இது ஒரு கூட்டம் வாடாமல்லி, கோழி கொண்ட அழகி. இங்கேயும் ஒரு கூட்டம் வாடாமல்லி, மஞ்சள், மெக்சிகோம். பாருங்க சங்கு புஷ்பம். இந்த பூக்களெல்லாம் தெரியுதுங்களா? இங்கே ஒரு பாருங்க குழல் பூ. இங்கே ஒரு கூட்டம் வாடாமல்லி. இங்கே வந்து ரோஜா பாருங்க. இது சுகருக்குள்ள பூ, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிடுங்க. நித்திய கல்யாணி. இதுவும் சுகருக்குள்ள பூ, நித்திய கல்யாணி. இது ஒரு கலர். நேற்றைக்கு பூத்த பூக்கள் அந்திமந்தாரம். இது வந்து மயில் மாணிக்கம். இன்றைக்கும் நிறைய பூக்கள் தெரியுதுங்களா? பத்தியலா? இங்கே வர இப்படி சூப்பராக நிற்க. இங்கே வந்து ஒரு மஞ்சள் கூட்டம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய பூக்களாட்டு மஞ்சள் கூட்டம் தான் அதிகம். வணக்கம்.